ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, நல்ல வேளை மோசமானவர்களிடம் இருந்து தக்க சமயத்தில் விலகி விட்டோம் என்று உன்னுடைய அடுத்த இலக்கை நோக்கி நகன்று கொண்டிருக்கிறாய். உன் சாயி சொல்வது உண்மைதானே? மோசமானவர்களிடமிருந்து தக்க சமயத்தில் விலகிட்டோம் என்று உன்னுடைய அடுத்த இலக்கை நோக்கி நகன்று கொண்டிருக்கிறாய். உன்னை போன்ற நல்ல உள்ளத்தை இழந்திட்டோங்கிற வருத்தத்தை இந்த சாயி அவர்களுக்கு உணரச் செய்து விடுவேன். எனவே தீமை செய்தவர்களை உதறி தள்ளிவிட்டு போய்கிட்டே இரு. கெட்டது செய்து விட்டார்கள், என்ன பண்ணுவது? பழிபாவம் செய்து விட்டார்கள், பாவங்களை செய்து விட்டார்கள். அவர்களை தட்டி விட்டு சென்று கொண்டே இரு, தள்ளி விட்டு சென்று கொண்டே இரு, உதறி தள்ளி விட்டு சென்று கொண்டே இரு. தடங்கள் இல்லாமல் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். இப்படி இந்த நேரத்தில் அழுது புலம்பிக்கிட்டு இருக்கலாமா? நிம்மதியாக தூங்க வேண்டாமா? நீ என் பிள்ளை, தங்கப்பிள்ளை, தூங்கி எழணும். உனக்கு சோதனை அதிகமாக இருக்கிறது. உனக்கு சோதனை அதிகமாக இருக்கிறது என்றால் சுகம் பெரிய அளவில் வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். தப்பு செய்தவர்களை பார்த்து கோபப்படாதே, கெட்டது செய்தவர்களை பார்த்து கோபப்படாதே. பழிக்கு பழி கூட வாங்கிவிடக்கூடாது. பழிக்கு பழி வாங்காதே, மன்னித்து விடு, விட்டு விடு. என்ன சாயி இப்படி சாதாரணமாக சொல்லிவிட்டீர்கள் என்று மட்டும் கேட்காது. என் பிள்ளை, நான் சொல்வதை கேள். உன்னுடைய பெருந்தன்மை அங்குதான் இருக்கிறது. நான் சொல்வதை கேட்டு மன நிம்மதியோடு தூங்கு. நல்லது நடக்கும் என்று நம்பி தூங்கு. அது உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். ஒவ்வொரு மாற்றத்திற்கும் காரணம் உண்டு. கவலையே படக்கூடாது. உன் அப்பா நான் இருக்கும்போது பயம் எதற்கு? எந்தவித கலக்கத்தையும் சூறாவளியையும் மனதிற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலையெல்லாம் மாறி நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். கலங்கக்கூடாது, கலங்கவே கூடாது. உன்னுடைய வாழ்வு மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கப் போகிறது, இருக்கணும். விடையில்லாத கேள்விகளும் தீர்வு இல்லாத பிரச்சனைகளும் எல்லோருடைய வாழ்க்கையிலும் உண்டு. வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் நீ வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரே காரணம்தானே. சொல்லு என்னவென்று. நாளை எல்லாம் மாறிவிடும் என்ற நம்பிக்கை மட்டும்தான். உனக்கு எது தேவையோ அது உன் அப்பா நான் செய்வேன். நாளை ஞாயிறில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது, அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. கவலைப்படக்கூடாது, இதுவும் கடந்து போகும். உன் அப்பா கூறும் அறிவுரை எல்லாம் கேட்டுக்கோ. தினமும் அறிவுரையைத்தானே சாயப்பா கூறுகிறீர்கள், நானும் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் தவறாக நடந்து கொண்டிருக்கிறதே, எதுவும் எனக்கானது நடக்கவில்லையே என்று மட்டும் சொல்லிவிடக்கூடாது. நடக்கும், நடக்கும் தருணத்தில் நடக்கும். உனக்கு பொறுமை மட்டும் வேணும், நிதானம் மட்டும் வேணும்.
இந்த பொறுமையும் நிதானமும் இருந்துவிட்டால் நீ வாழ்க்கையில் ஜெயித்து விடுவாய். கவலையே படக்கூடாது. வாழ்க்கையில் தினமும் ஒரு பாடம் கற்றுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை நீ எல்லாத்தையும் அனுபவமாக எடுத்துக்கிட்டு தொடர்ந்து முயற்சி செய்து அதை பயன்படுத்தி உழைச்சிக்கிட்டே இரு. உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய லட்சியம் மட்டும்தான் உனக்கு அழகு. உன் லட்சியத்தை சாதிப்பது மட்டும்தான் உன்னம் எண்ணமாக இருக்கணும். போராட்டம்தான் வாழ்க்கை, அதுதான் உனக்கு வெற்றி தரும். நீ என்ன செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய், பொறுமையோடு செய், தைரியத்தோடு செய். தைரியமாக தன்னம்பிக்கையாக இரு. நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும். நாளை காலை உனக்கு அற்புதம் ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. அழாதே தங்கமி. இப்படி அழுது கொண்டிருந்தால் எப்படி இருக்கும்? அழுது கொண்டே இருந்தால் உனக்கு நம்பிக்கையே இருக்காது. நம்பிக்கை உன்னை விட்டு கலண்டு போய்விடும். அழாதே. கண் உன்னோடு தான், அது அழும்போது துடைக்கும் கைகளும் உன்னுடையதுதான். கண்ணீரோ யாரோ கொடுப்பது. நான் சொல்வதை கேட்டுக்கோ. வாழ்க்கையில் யாரையும் முழுமையாக புரிஞ்சுக்கிடணும். புரிஞ்சிட்டு தான் அவங்களோட்ட வந்து நீ பேசணும், எதையும் சொல்லணும். விளக்கம் கொடுத்தாலும் உன்னை புரியாதவர்கள் என்றால் அவர்களை விட்டு நீ விலகிதான் இருக்கணும். விலகி போனவங்க கிட்ட விளக்கத்தை கேட்டு திரும்ப திரும்ப சேராதே. அதைத்தான் எனக்கு பிடிக்கவில்லை. டக்குன்னு பேசிவிடுகிறாய், வேண்டாமே. அவர்கள் குணம் தெரிந்தும் யோசிச்சுப்பார். இனிக்க இனிக்க தேனாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள், சர்க்கரையாக பேசுகிறார்கள். ஆனால் வெத்துருட்டு என்று சொல்ல மாட்டேன், வெடி. அவர்கள் மனதில் வெடிகுண்டு, வெடிகுட இல்லை, வெடிகுண்டு தான் இருக்கிறது. எந்த இடத்தில் எதை போட்டு உடைக்கணும், அதை திரித்து பேசணும். திரியாக வைத்திருப்பார்கள், திரித்து பேசுவார்கள். அதற்தான் அதனால் தான் அவர்களை வெடிகுண்டு என்று சொன்னேன். இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். உள்ளே என்ன வைத்து மருந்து வைத்திருக்கிறார்கள். அவருடைய மனம் மனம் ஃபுல்லாக மருந்து, கெட்ட மருந்து. திரியில் ஏற்றி வெடிக்க வைத்து விடுகிறார்கள். அதை வெடிக்கும் போது அவர்கள் மேல் விழாது என்று நினைக்கிறார்கள். விழும், அடி மேல் அடி எடுத்து விழும். கவலைப்படக்கூடாது, நான் இருக்கிறேன். அவர்களுக்கு எப்போ எதை செய்யணும்னு எனக்கு தெரியும். வாழ்க்கையில் யாரையும் நீ முழுமையாக புரிஞ்சுக்கோன்னு தான் சொல்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், புரிஞ்சிட்டுத்தான் யாரிடமும் எதையும் சொல்லணும். வாழ்வது வாழப்போவது எப்படின்றதை தீர்மானித்து செயல்படு. ஏன்னா வாழப்போவது உன்னுடைய வாழ்க்கையை, வாழ்வது உன்னுடைய வாழ்க்கையை, வாழப்போவது உன்னுடைய வாழ்க்கையை.
எப்போதும் என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறாய். அங்கே உயர்ந்து நிற்கிறாய். என் நாமத்தை சொல்லும் பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள், கொடிகட்டி உயர்வார்கள். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உனக்கான நன்மைக்கானது என்று மட்டும் நம்பு. வாழ்க்கையில் அனுபவிக்கும் எல்லா சுகங்களும் எனது ஆசீர்வாதத்தால் அழைக்கப்பட்டது. உண்மை தங்கமே, உனக்கு எது சிறந்ததோ எது நல்லதோ அதை மட்டுமே நான் கொடுப்பேன். உனக்கு மற்றவர்கள் எதையெல்லாம் செய்துவிடக்கூடாது என்று நினைக்கிறாயோ அதையெல்லாம் மற்றவர்களுக்கு ஒருபோதும் செய்துவிடாதே. உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். எதற்கு கவலைப்படுகிறாய்? எதற்கு புலம்புகிறாய்? எந்தவித பாசமும் நேசமும் இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லை. நீ எதற்காக கவலைப்படணும்? ஒவ்வொரு நாளும் விடியும் போது இந்த சாயியை கும்பிட்டுத்தானே வணங்கித்தானே எழுந்திருக்கிறாய். நான் நல்லது செய்வேன். உன்னுடைய கடமையை செய்து கொண்டே இரு. அன்றாட வாழ்வில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு பிரச்சனையும் சமாளித்து கொண்டு வருகிறாய் என்று தெரியும். என்ன அந்த பிரச்சனைக்கான தீர்வை கண்டுபிடித்து வருகிறாய், அதுவும் எனக்கு தெரியும். முயற்சியில் ஈடுபடுகிறாய், உன் உழைப்பில் தான் வாழ்கிறாய். உன்னை மட்டுமல்ல, உன்னை சார்ந்த பலருக்கும் நீ உதவி செய்கிறாய். உன்னால் முடிந்த உதவி செய்கிறாய். உன் குணம் உயர்ந்து நிற்கிறது தங்கமே. நல்லவர்களுக்கு சோதனை வரத்தான் செய்யும். எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன், நல்லவர்கள் சோதிக்கப்படுவார்கள். சோதனையை வென்று கடந்து வா, அங்குதான் நிற்பாய் நீ. உன்னை யாரும் அசைக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. என் பிள்ளைக்கானதை நான் நிச்சயமாக தருவேன். எதை எப்போது தர வேண்டுமோ அது அப்போது நான் தருவேன். கவலையே படாதே. நாளை உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அற்புதம் ஒன்று நடக்கப் போகுது. இப்போது நிம்மதியாக தூங்கி எழு, சந்தோஷமாக தூங்கி எழு, நம்பிக்கையோடு தூங்கி எழு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.